எட்டாம் வகுப்பு இயல் ஏழு கவிதை விடுதலைத் திருநாள். இயற்றியவர் மீரா அவர்கள். மீ ராஜேந்திரன் என்னும் இயற்பெயரை உடையவங்க தான் மீரா அப்படின்னு சொல்லி ஷார்ட்டாக கொடுத்துருக்காங்க. கல்லூரி பேராசிரியராக பணியாற்றியவங்க. அன்னம் விடு தூது என்னும் இதழை நடத்தியவங்க. ஊசிகள், ஹூக்கு, குக்கு, மூன்றும் ஆறும், வா இந்த பக்கம் உள்ளிட்ட பல நூல்களை எழுதியிருக்காங்க. அப்போ மீரா ஞாபகத்துல, மீராங்கிறது நம்ம கொஞ்சம் திரும்ப திரும்ப சொல்லி ஞாபகத்துல வச்சுக்கிடுவோம். மீ ராஜேந்திரனை மீரான்னு சொல்லி சொல்றாங்க. இந்த மீரா வந்து என்ன சொல்றாங்க, மூன்று ஆ மூணு மூணு ஆறும் ஊசி எடுத்துக்கிட்டு வா இந்த பக்கம்னு சொல்றாங்க. அப்போ எதுக்குன்னு கேட்கும்போது ஹூக்கு தைக்க அப்படிங்கும்போது குக்கு அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அப்போ மீரா அப்படின்னு சொன்னோடனே மீரா மூன்றும் ஆறும் வா இந்த பக்கம் ஊசிகள் குக்குங்கிற நூல்களை எழுதியிருக்காங்க. இந்த நூல் குக்கு வந்து தச்சுக்கிட்டு இருக்கும்போது சொல்றாங்க, அன்னம் விடு தூது போல நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க, மெதுவா தச்சுக்கிட்டு இருக்க, அன்னப்பறவை போல மெதுவா நடக்காதம்பாங்கல்ல, அன்னம் விடு தூது போல மெதுவா தச்சுக்கிட்டு இருக்க, கோடகாலம் முடிஞ்சு வசந்த காலம் தொடங்க போகுது அப்படின்னு சொல்லி சொல்றதா ஞாபகத்துல வச்சுட்டோம்னா அன்னமும் விடு தூதுங்கிற இதழ் நடத்தியிருக்காங்க. அடுத்து நமக்கு பாடத்துல கொடுக்கப்பட்ட கோடையும் வசந்தமும் என்னும் நூலில் உள்ள கவிதை தான் நமக்கு தரப்பட்டது. அப்போ நம்ம அந்த வரிகளை கொடுத்து கேட்கும்போது கோடையும் வசந்தமும் நூலில் உள்ளதுங்கிறதையும் எளிமையா கண்டுபிடிச்சுக்கிடலாம். இந்தியர் அனைவருக்கும் மகிழ்ச்சி அளிக்கும் இன்றியமையாத நாள் தான் என்னன்னா விடுதலை திருநாள்ங்கிறது. அதை பற்றிய பாடல் தான் மீரா அவர்கள் இயற்றிருக்காங்க. முன்னூறு வருடமாய் முற்றுகையிட்ட அந்நிய இருட்டின் அரக்க கூத்து முடிந்தது என்று முழங்கி நின்றது எந்த நாளோ அந்த நாள் இது. முந்நூறு வருடங்கும்போது ஆயிரத்தி அறுநூறுலயே ஆங்கிலேயர்கள் அனைவரும் என்ன செய்யறாங்க, நம்ம நாட்டுக்குள்ள வந்து நம்மளை அடிமைப்படுத்தி அவங்க ஆட்சி செய்ய ஆரம்பிச்சிருந்தாங்க. அதான் முந்நூறு வருடமாயின்னு சொல்லியிருக்கு. செத்த பிணமாய் ஜீவன் இல்லாமல் மொத்தமாய் தேசத்தை முற்றுகையிட்ட மூட மூட நீர் மூட உறக்கத்தை ஓட ஓட விரட்டி அடித்து விழிக்க வைத்தது, வையம் வியக்க வைத்தது எந்த நாளோ அந்த நாள் தான் இது அப்படின்ட்டு. ஏன்னா இந்த வரிகள் வந்து எளிமையா புரியிறாப்புலதான் இருக்கு. அடுத்து பரிதவித்திருந்த பாரத அன்னை காளியாய் சீறி கைவிலங்கொடித்து பகையை துடைத்து சத்திய நெஞ்சின் சபதம் முடித்து கூந்தல் முடித்து குங்கும பொட்டு வைத்து ஆனந்த தரிசனம் அளித்து நின்றது எந்த நாளோ அந்த நாள் தான் இது. என்னன்னு சொன்னோம்னா நம்ம TAMIL அன்னை இது பாஞ்சாலி சபதங்கிற மகாபாரதத்தை நம்ம பார்த்தோம்னா கேட்கலாம் பார்க்கலாம். அதுல என்ன செய்வாங்க, தான் சபதம் முடிகிற வரை இந்த கூந்தலை முடிக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. அதே போல நம்ம பாரதியார் பாஞ்சாலி சபதங்கிற கவிதையிலையும் எழுதியிருப்பாங்க. அப்போ அந்த சபதத்தை முடிச்சு கூந்தலை முடித்து குங்கும பொட்டு வச்சு ஆனந்த தரிசனம் அளித்து நின்றது எந்த நாளோ அந்த நாள் தான் இந்த விடுதலை திருநாள் அப்படின்ட்டு. சதி வழக்கினிலே சம்பந்தப்பட்டு தூக்கு கயிற்றில் தொங்க போகும் கடைசி கணத்திலும் கண்முன் நிறுத்தி பகத்சிங் பார்த்து பரவசப்பட்ட அற்புத விடியலை அழைத்து வந்தது எந்த நாளோ அந்த நாள் தான் இது. முற்றி படர்ந்த முட்காட்டை எரித்து விளைந்த மூங்கிலை வீரமாய் துளைத்து மூச்சு காற்றை மோகித்து நுழைத்து புரட்சி புல்லாங்குழலில் பூபாளம் இசைத்தது எந்த நாளோ அந்த நாள் இது. பூபாளம்ங்கும்போது இசையில ஒன்று தான் பூபால இசைங்கிறது. இசையில பல வகைகள் காணப்படுது. இப்போ என்னன்னு சொன்னா எந்த இசையை இசைக்கும் போது இது வந்து இன்பமான நேரத்துல இசைக்கக்கூடிய இசை பூபால இசைங்கிறது. நம்ம இன்பமான நேரத்துல என்ன செய்வோம், பூ வைப்போம். அப்போ நம்ம இந்த பூவை ஞாபகத்துல வச்சுன்னா பூபால இசை தான் அந்த இதுல என்ன புல்லாங்குழல இசைத்தாங்க அப்படின்னு கூட மறக்காது. எந்த நாளோ அந்த நாள் தான் இந்த விடுதலை திருநாள். அடுத்து இதன் தரும் இந்த சுதந்திர நாளை சொந்தம் கொண்டாட தந்த பூமியை தமிழால் வணங்குவோம். மீரா அவர்கள் வந்து கோடையும் வசந்தம்ங்கிற நூல்ல இருந்து இந்த கவிதையை நமக்கு எடுத்து தந்திருக்காங்க. சொல்லும் பொருள்ல ஜீவன்னா உயிர், சத்தியம்னா உண்மை, ஆனந்த தரிசனம்னா மகிழ்வான காட்சி, வையம்னா உலகம் தெரிஞ்சிருக்கும், சபதம்னா சூளுரை, மோகித்துனா விரும்பி, மோகம் கொண்டு அப்படிம்பாங்களா, மோகித்து விரும்பி. மதிப்பீடு: வானில் முழு நிலவு அழகாக தரிசனம் அளித்தது. இந்த வையம் முழுவதும் போற்றும்படி வாழ்வதே சிறந்த வாழ்வு. சீவன் இல்லாமல் ஜீவன் கூட்டல் இல்லாமல், விலங்கொடித்து விலங்கு கூட்டல் ஒடித்து, காட்டை கூட்டல் எரித்து காட்டை எரித்து, இதம் கூட்டல் தரும் இதம் தரும். மீரா அவர்கள் வந்து கோடையும் வசந்தமும் நூலிருந்து தந்த விடுதலை திருநாள்ங்க கவிதையை நம்ம கேட்டோம். ஒன்றுக்கு ரெண்டு நேரம் கேட்டோம்னா எளிமையா புரியும். புரிஞ்சதோடு கேள்வி கேட்டு சரியான பதிலையும் எழுதி வெற்றி பெறுவோம். வாழ்த்துக்கள்.